நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. ஒரு திருமண மண்டப வாசலின் முன் ஒரு இளம் தம்பதிக்குள் சின்ன வாக்குவாதம். கணவனை உள்ளே அனுப்பிவிட்டு வாசலில் போடப்பட்ட நாற்காலியில் அமர்ந்த அந்த நவயுக மனைவியை கவனித்த அறுபது வயது மதிக்கத்தக்க பாட்டி ஒருவர் அந்த பெண்ணை அணுகி, மகளே, நான் கேட்பதை தவறாக எண்ணிக்கொள்ளாதே. ஏன் உன் கணவனிடம் சண்டை போட்டாய்? காரணம் தெரிந்து கொள்ளலாமா என கேட்டாள். ஒண்ணுமில்லை ஆண்டி, சும்மாதான் என்று அந்த பெண் சொல்ல, இது என் கணவரது தங்கையின் திருமணம் ஆண்டி, நானும் கூட வந்து நிற்கணுமாம், எல்லா நிகழ்ச்சியிலும் பங்கெடுக்கணுமாம். வீட்டுக்கு ஒரே பையன் என்றாலும் இவரை இவர் வீட்டார் மதிப்பதே இல்லை. இதில் என்னை வேற கூப்பிடுறாரு. பெண் என்றால் அடிமையா என்ன? கணவன் செல்லும் இடமெல்லாம் செல்வதற்கு எனக்கே அசதியா இருக்குது. இந்த ஆம்பளைங்களே இப்படிதான் ஆண்டி, தன்மானம் இல்லாதவர்கள், சும்மா கடுப்பேத்திக்கிட்டு. முதியவள் சிறு புன்னகையோடு, மகளே, முன்பெல்லாம் நான் எங்கே போனாலும் என் கணவனோடு தான் போவேன். ஆனால் இப்போ அவங்க இறந்து எட்டு மாசமாச்சு. எங்கள் ரெண்டு பேருக்கும் ஏறக்குறைய ஒரே வயசு தான். ரெண்டு பேருமே விவசாயம்தான் தொழில். வயசும் அறுபத்தஞ்சு கடந்து விட்டேன். காடு தோட்டமெல்லாம் இரு மகன்களுக்கும் பிரித்து கொடுத்து விட்டு ஒரே மகளான தெய்வநாயகிக்கும் கொஞ்சம் காசு பணம் நகைன்னு கொடுத்து விட்டு பிறகு ஒன்றாவே ஊரில் எல்லா புண்ணிய ஸ்தலத்துக்கும் போனோம். எங்களோட ரெண்டு பிள்ளைங்களுக்கும் ஒரு மகளும் கல்யாணம் பண்ணி தனித்தனியாக இருக்கிறதால நாங்கள் தனியாக எங்கள் வீட்டிலே இருந்தோம். என் கணவனுக்கு துரதிருஷ்டவசமாக உப்பு நீர், ரத்த கொதிப்புன்னு நோய்கள் வந்துடுச்சு. தினமும் மருந்து சாப்பிடணும். அவங்க அவ்வளவு திடகாத்திரமாக இல்லாததால் நான் தான் அவங்கள முழுமையாக கவனிச்சுக்கிட்டேன். ஆனால் இப்போ அவங்க இல்லை. நான் ரொம்ப தனிமையை உணர்கிறேன். என் பகல்கள் ரொம்ப நீளமாயிடுச்சு, இரவுகள் ரொம்பவும் வெறுமையாயிடுச்சு. அவங்களோட ஒவ்வொரு பொருளும் அவங்கள எனக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருக்குது. அவங்க சாப்பிட்டு முடிக்காத மீதமுள்ள மருந்துகளை கூட என்ன கவலைப்படுத்துது. அவங்க செல்ஃபோன் நம்பர் இருக்குது, ஆனால் நான் அழைச்சா இனி பேச மாட்டாங்க. வாட்ஸ்அப் பண்ணால் படிக்க மாட்டாங்க. முன்ன என் படுக்கையில் ஒரு பக்கம் நானும் மறுபக்கம் அவங்களும் படுத்திருப்போம். இப்போ நான் அதே படுக்கையில் நடுவில் தனியாக படுத்திருக்கேன். சமையலறைக்கு தனியாக போகிறேன். சமையல்ன்ற பேரில் எதையோ பண்ணுறேன். வாய்க்கு ருசியாக சமைச்சு பகிர அவங்க இல்லை. கோயிலுக்கு இப்போ ஒன்றா போக வழி இல்லை. விழியோரம் நீர் தேங்க அந்த பெண் அந்த மூதாட்டி சொல்ல, அதான் மகளே, அவங்க இருக்கும்போதே அவங்கள அதிகமாக நேசிக்கணும், அதிகமாக போற்றணும். கணவனின் வெற்றியோ தோல்வியோ, பெருமையோ அவமானமோ, லாபமோ நஷ்டமோ மனைவிக்கு அனைத்திலும் சம பங்கு உண்டு. தன் மனைவி தன்னுடன் தோளோடு தோள் கொடுத்து நிற்காத எந்த கணவனுக்கும் ஏற்படும் அவமானமும் தலைகுனிவும் வேறு எந்த அவமானத்தையும் விட அவனை அதிக காயப்படுத்தும், மிகவும் வேதனைப்படுத்தும். எங்கு போனாலும் என் கணவர் முன்னே சென்று எனக்கு இடம் பிடித்து தருவார். பஸ்ஸில் ஏறும்போது விழாக்களில் விருந்துகளில் எனக்கு முன்பே ஓடிச் சென்று எனக்கு இடம் பிடித்தது. இல்லாவிட்டால் ஏதாவது எனக்கு வசதியாக ஏற்பாடு பண்ணி தந்துடுவார்.
பிரயாணம் செய்யும் போது தான் நான் அசந்து தூங்கிடுவேன். அவரோ ஒரு நிமிஷம் கூட கண்ணை அசரவே மாட்டார். பல முறை எட்டு மணி நேரம் பன்னெண்டு பன்னெண்டு மணி நேரம் அவசர பயணத்தின் போது பஸ்ஸில் இடம் கிடைக்காம என்னை மட்டும் உட்கார வைத்து பாதுகாப்பிற்காக பக்கத்திலேயே கம்பியை பிடித்து நின்று வந்திருக்காரு. இன்றைக்கும் தினமும் என் கணவனின் கல்லறைக்கு போகிறேன். எனக்காக எல்லாத்தையும் தயார் செய்த நீங்கள் முன்னாடி போயிட்டீங்களே, இதோ நான் பின்னாலேயே வந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லுவேன். சரி மகளே, நான் வர்றேன் என்று புறப்பட்ட முதியவளை வைத்த கண்காம் கண் கலங்காமல் பார்த்தாள் அந்த இளம் மனைவி. என்ன நினைத்தாலோ மண்டபத்திற்குள் உள்ளே ஓடி சென்று தன் கணவனை தேட ஆரம்பித்தாள். ஆம், நம் மனைவிதானே எப்படி நடந்தாலும் பரவாயில்லை என கணவனும், நம் கணவன் தானே எப்படி பேசினாலும் பரவாயில்லை என மனைவியும் எண்ண வேண்டும். புதிதாக அறிமுகமாகும் ஒருவரிடமோ hi sir, how are you, nice to meet you என்கிறோம். இடையில் இருமுறுகிறோம், தும்முகிறோம், I am sorry sir என்கிறோம். பேச்சுக்கிடையில் ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. உடனே எக்ஸ்கியூஸ் மீ சார் என்று சொல்கிறோம். அந்த நபரை சந்தித்து பத்துலேருந்து இருபது நிமிடம் தான் ஆகியிருக்கும். அதன் பின் அவரை சந்திப்போமா என்றே தெரியாது. ஆனாலும் எவ்வளவு மரியாதை தருகின்றோம். வாழ்நாள் முழுவதும் நம்மோடு வாழ்கின்ற கணவனை மனைவி மதிக்கிறாளா? மனைவியை கணவன் மதிக்கிறானா? இல்லை. பதில் நூறு சதவீதத்துக்கு ஐம்பது சதவீதம் இல்லைதான். கணவனின் கரிசனையை திறமைகளை பாராட்டுவதும் இல்லை. அசதியாக தோட்ட வேலை முடிந்து வீடு திரும்பும் கணவன் கிட்ட, ஏங்க ரொம்ப வேலையா, காலையிலேருந்து நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணிட்டேங்கன்னு மனைவியும் சொல்றதில்ல. மனைவியும் ஓய்வாக களைத்து அமர்ந்திருக்கிறல்ல, இன்று வீட்டு வேலை அதிகமா என கனிவான பார்வையோடு கேட்கும் கணவன் மணவர்களும் ஐம்பது பர்சன்ட் மட்டுமே. இதெல்லாம் சொல்லணும். அப்படி ஒருத்தரோட உணர்வை இன்னொருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ ஆரம்பித்தால் வாழ்க்கை இனிக்கும், ருசிக்கும். அகம் முகம் மலர்ந்த நட்பே குழுவிற்கு வந்த தகவல் பரிமாற்ற பதிவு. கணவனோ மனைவியோ மருத்துவமனையிலேயோ படுக்கையிலோ இருந்தால் கூட இருந்து கவனிப்பவர் கணவனோ மனைவியோ தான். சுமார் ஒரு மாத காலம் மருத்துவமனையில் படுக்கையாக இருந்தால் முதல் ஒரு வார காலம் பார்க்க வரும் உணவுகள் சொந்தங்கள், பின்னர் படிப்படியாக குறைந்துவிடும். பின்னர் மகளோ மகனோ நெருங்கியவர்கள் மட்டுமோ வந்து போவார்கள். இறுதியில் கணவன் மனைவி மட்டுமே ஒருவருக்கொருவர் துணையாக இருப்பர். இறுதியாக ஒன்றுங்க, நம்முடைய உறவு, நட்பு, குலம், சாதி, பங்காளி, பகையாளி, இனம், சனம், பணம், முதலாளி, தொழிலாளி, கட்சிக்காரன் எல்லாமே ஞாபகம் இருக்கட்டும். கூடிக்கலையும் காக்கா கூட்டமே. ஆக மனைவி, மகள், மகன், இரத்த உறவுகளே நம் வாழ்வின் இறுதி நாட்களில் துணை இருப்பவர் கணவன் மனைவி மட்டுமே. இந்த பதிவை கேட்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு எண்ணம் புரிஞ்சிருக்கும். இதுக்கு மேற்கொண்டு நீங்கள் மனைவிக்கிட்டையும் கணவன்கிட்டையும் சண்டை போடவே மாட்டீங்க. அப்படி போட்டீங்க அப்படின்னா நீங்கள் தான் ஒரு முட்டாள். கணவன் என்ன தப்பு செஞ்சாலும் மனைவி அனுசரித்து போகணும், மனைவி என்ன தப்பு செஞ்சாலும் கணவனை அனுசரித்து போகணும். அந்த மூதாட்டி எவ்வளவு கஷ்டம் இருந்திருந்தா தான் பஸ்ட க பட்ட க கஷ்டம் எல்லாத்தையும் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லுவோம். அந்த பொண்ணு ஓடி போயிட்டு அந்த கணவனை தேடி கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அந்த மாதிரி இருக்கணும் அந்த ஒவ்வொரு பெண்ணும் ஆணும். இந்த பதிவை படித்ததுக்கு அப்புறமாவது எவ்வளோ தவறு செஞ்சாலும் மன்னிச்சு அனுசரித்து வாழுங்க. கடைசி வரைக்கும் உங்கள் கூட சாவுல வரைக்கும் உங்கள் கூட வர்றது மனைவி தான், அதே மாதிரி கணவன் தான். எந்த அப்பாவோ அம்மாவோ பிள்ளைங்களோ சொந்த பந்தம் யாரும் வரப்போகிறது கிடையாது. வாழ்க்கையில் இறுதி துணை அப்படின்றது கணவன் மனைவி உறவு மட்டும்தான். அதை யாராலும் மாற்றவே முடியாது. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.